ஜெய் ஸ்ரீராம். என்னோடய யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கவங்கள பார்த்தீங்கன்னா மூஞ்செல்லாம் கன்னத்தெல்லாம் பேட்ச் பேட்சாக பிளாக் மார்க்ஸ் இருக்கும். ஸ்கின்னில் மூஞ்சி கை கால்லாம் ஒரு கலர் இருக்கும், மூஞ்சில் மட்டும் அங்கங்கே பிளாக் மார்க்ஸ் இருக்கும். அதுவும் எஸ்பெஷலி நெத்தியில் கன்னத்துலலாம் நிறையா இருக்கும், ரவுண்ட் ரவுண்டாக வேறு இருக்கும், பார்க்குறதுக்கே அசிங்கமாக இருக்கும். இப்போ ரெண்டு வருஷமாக என்னாச்சுன்னா நான் கம்ப்ளீட்டாக டை அடிக்க நிறுத்திட்டேன். எனக்கும் பிளாக் மார்க்ஸு டை அடிக்கும்போது இருந்தது. இப்போ நிறுத்தின உடனே பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் மார்க்ஸு கொஞ்சம் கொஞ்சமாக போயிடுச்சு. இப்போ மூஞ்சில் அந்த பிளாக் மார்க்ஸுங்கிறது இல்லை. இப்போது நிறுத்தின பிறகு அது கம்ப்ளீட்டாக நின்று போச்சு. மெயின் ரீசன் இதுதான். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, இந்த பிளாக் மார்க்ஸ் இருக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட்டை கொண்ட காட்டு, அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, அந்த பிளாக் மார்க்ஸ் எல்லாம் போயிடும், மூஞ்செல்லாம் பேட்ச் பேட்சாக. நம்ம ஒன்றும் பெரிய கலர் இல்லாட்டி ஓரளவு கலர் இருக்கிறதுனால அது மூஞ்சில் அந்த பிளாக் மார்க்ஸு இருக்கும்போது தனித்தனியாக தெரியுது, மூஞ்சில் திப்பி திப்பியாக தெரியும். அதெல்லாம் எப்படி போச்சுன்னே தெரியலைங்க. அந்த டை அடிக்க நிறுத்தினோடனே கம்ப்ளீட்டாக அந்த பிளாக் மார்க்ஸ்லாம் ஓரளவுக்கு போயிடுச்சு. நான் வந்து டை இப்போ வெள்ளையாக தான், தலைமுடி வெள்ளையாக தான் இருக்குது, நான் அதை பற்றி கவலைப்பட்டுக்கிறது இல்லை. அது நான் பிளாக் மார்க்ஸ் போகணுங்கிறதுக்கோசம் நான் டை அடிக்க விடலை. சோம்பேறித்தனம் மட்டும் அப்படியே விட்டா நடுவில் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸு அது இதுன்னு வந்ததுனால டை அடிக்க முடியாமல் விட்டேன். அது இப்படி அது பழக்கமாக போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தலை தான் வெள்ளையாக இருக்க ஒழிய முகத்தில் இருந்த அந்த பிளாக் மார்க்லாம் போய் இப்போ கொஞ்சம் முகமே ஓரளவுக்கு திருத்தமாக ஒரு ஒரு ஷைனிங்கோட ஓரளவுக்கு, அதாவது பழைய இது கலர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கு முகத்தில். அதனால் நீங்கள் உடம்புக்கும் டை அடிக்காமல் இருக்கிறது நல்லது. அதோடத்தில் முகத்தில் முக அழகையும் அது கெடுத்துருங்கும்போது முடிஞ்ச வரைக்கும் நான் அது ஹென்னா போட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. இந்த டை அடிக்கிறதை கம்ப்ளீட்டாக எல்லாம் நிறுத்திடுங்க. அதனால தான் இவ்வளோ பிரச்சனைகள் வருது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.